தேவனுக்கு மகிமை. மோசேயின் இரக்கமாகிய நினிவேயும் பார்வோனின் கடினமாகிய யோனாவும். யோனா முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். இங்கு தேவன் யோனாவை நினிவேக்கு போகும்படி கட்டளையிடுகிறார். ஆனால் யோனாவோ நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு சென்றதாக நாம் காண்கிறோம். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து யோனா நினிவேக்கு போயிருக்க வேண்டும். நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு போனது யோனாவின் கீழ்ப்படியாமை. இந்த கீழ்ப்படியாமையின் பிரயாணத்தை தடை செய்யும்படியாக தேவன் பெருங்காற்றை அனுப்பி கடலில் பெரிய கொந்தளிப்பை உண்டாக்கினதினால் கப்பல் தத்தளித்தது. இந்த ஆபத்து யோனாவினால் வந்தது என்று சரித்திரத்தில் நாம் காண்கிறோம். கப்பல்காரர்கள் கேள்விக்கு யோனா மிக தெளிவாக தான் யார் என்ற உண்மையை சொல்லுகிறார். நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்று சொன்னதுமல்லாமல், தொடர்ச்சியாக இந்த கொந்தளிப்புக்கு நானே குற்றவாளி, என்னை எடுத்து கடலில் போட்டுவிட்டால் கொந்தளிப்பு அடங்கும் என்று ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறார். தன் குற்றத்தை ஒத்துக்கொண்டு அதற்கான தண்டனையையும் ஏற்றுக்கொண்டு கப்பலில் உள்ள மக்கள் அனைவரும் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற அறிவும் உணர்வும் உள்ளவராக யோனா திகழ்கிறார். தான் செய்த தவறுக்கு மற்றவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது, தன் தவற்றை தானே உணர்ந்து தானே தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அறிவும் உணர்வும் யோனாவுக்கு இருக்கிறது. யோனா கடலில் குதிப்பது தற்கொலை. மக்கள் யோனாவை கடலில் தூக்கி போடுவது யோனாவுக்கு கொடுக்கும் தண்டனை. கப்பல்காரர் பயந்த நிலையிலே யோனாவை தூக்கி கடலில் போடும்போது ஒரு மீன் யோனாவை விழுங்கிற்று என்று நாம் காண்கிறோம். தன் குற்றத்தை ஒத்துக்கொண்டு தண்டனையை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனை தேவன் பொறுப்பெடுக்கிறார். மீன் வயிற்றிலே இரவும் பகலும் மூன்று நாள் யோனா இருந்ததாக நாம் காண்கிறோம். இது தேவன் யோனாவை பொறுப்பெடுத்துக் கொண்ட நிலை. கடலுக்குள் விழுவது என்பது ஆக்கினைக்குள் போவதை காட்டும். மீனுக்குள் போவது என்பது தன்னை ஆராய்ந்து சரிப்படுத்துவதை காட்டும். மீனின் வயிற்றுக்குள்ளே யோனாவின் உருக்கமான உணர்வுள்ள ஜெபம், அறிக்கை போன்றவைகளினால் மீன் யோனாவை கரையிலே கொண்டு வந்து கக்குகிறது. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்திலே இருப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இயேசுடைய அடக்கம் என்ற இடத்திலே ஞானஸ்நான உபதேசத்தை வெளிப்படுத்தும். ஞானஸ்நான உபதேசம் ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையை நீக்கி கீழ்ப்படிதலுக்குள் கொண்டு வருகிறது. நினிவேக்கு போவது என்பது கீழ்ப்படிதல், தர்சீசுக்கு போவது என்பது கீழ்ப்படியாமை, மீனின் வயிற்றுக்குள் போவது என்பது கீழ்ப்படியாமையை கீழ்ப்படிதலுக்குள் கொண்டு வரக்கூடிய சத்திய உபதேசமாக இருக்கிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமானாக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவனுடைய கீழ்ப்படியாமை என்பது ஆதாமின் கீழ்ப்படியாமை. அது முழு மனிதர்களையும் பாவத்துக்குள் உட்படுத்துகிறது. ஒருவருடைய கீழ்ப்படிதல் என்பது கிறிஸ்துவுடைய கீழ்ப்படிதல். அது நம்மை நீதிமான்களாக்குகிறது.
கீழ்ப்படிந்த யோனாவின் பிரசங்கம் நினிவே கவிழ்க்கப்படாத இடத்தில் மாற்றத்தை, இரக்கத்தை கொண்டு வந்தது. மனம் திரும்பி மாற்றப்பட்டவர்களை தேவன் ஆக்கினைக்குள் கொண்டு போக முடியாது. நினிவே கவிழ்க்கப்படாதபடி நினிவேயர் தங்களை காத்து கொண்டார்கள். இந்த சம்பவம் யோனாவுக்கு கடும் கோபத்தை உண்டாக்கினது. தேவன் நினிவே ஜனங்களுக்கு இறங்கின இடத்தில் யோனாவுக்கு அந்த இரக்கம் இல்லாதபடி கடும் கோபம் கொண்டதாக நாம் காண்கிறோம். நினிவே கவிழ்க்கப்படவில்லை என்பது தேவனுடைய நியாயமும் நீதியுமாக இருக்கிறது. தேவனுடைய நியாயத்தையும் நீதியையும் அறியாத யோனா கடும் கோபம் கொள்ளுகிறான். இந்த கடும் கோபத்திலே என்ன நியாயம், என்ன நீதி இருக்கிறது? நினிவே ஜனங்கள் மேல் தேவன் பாராட்டின இரக்கம் தேவனுடைய குணசீலங்களோடு இணைகிறது. அதை ஐந்து பக்கமாக யோனா வெளிப்படுத்துகிறார். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன் என்று சொல்லுகிறார். இந்த அறிவு யோனாவுக்கு இருந்தாலும் இந்த அறிவிலே அன்பு வெளிப்படவில்லை. அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு தேவனை அறிந்த யோனாவுக்கு அன்பு இல்லை. பயபக்தி யோனாவுக்கு இருந்தாலும் குணசீலம் என்ற அன்பின் தன்மை இல்லை. குணசீலம் என்பது கோபத்துக்கு எதிரானது. எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனத்திலே கோபத்தையும் மூர்க்கத்தையும் யாக்கோபு சபிக்கிறார். சிமியோன் லேவி இருவர் மேலும் அந்த சாபம் கொண்டு வரப்படுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஒன்றிலே எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு வேசியை போல நடத்தலாமோ என்ற நியாயத்தை கொண்டு வருகிறார்கள். இது நியாயமாக இருக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழிலே சகோதரருடைய பாவங்களை தகப்பனிடத்திலே சொல்லி வந்த யோசேப்பை கொலை செய்வது நியாயமா? எனவே ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டிலே யோசேப்பு சிமியோனை கட்டி வைக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி நான்கிலே எங்கள் சகோதரியை வேசியை போல நடத்தலாமோ என்ற இடத்தில் வைராக்கியம் பாராட்டின லேவியை ஆசாரிய ஊழியத்துக்கு தேவன் கொண்டு வந்தார். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே வேசித்தனம் பண்ணின மூவாயிரம் பேரை லேவியர்கள் வெட்டி போடுகிறார்கள். சிமியோன் குற்றமற்ற யோசேப்புக்கு விரோதமாக கோபம் கொண்டு கொலை செய்ய எத்தனித்தபடியால் யோசேப்பு அவனை கட்டி வைக்கிறார். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே கோத்திரத்து அட்டவணையிலே சிமியோன் கோத்திரம் இல்லை. யாக்கோபு ஒரு குணசாலி, கோபம் உக்கிரத்துக்கு எதிரானவர். எப்போதும் குணம் யாக்கோப்புடையது. பிசாசுக்கு ஒருபோதும் யாக்கோப்பிடத்தில் இடமில்லை. இந்த குணம் தேவனிடத்தில் இருக்கிறதாக யோனா அறிகிறார். தேவன் சாத்தானுக்கு எதிரானவர். இந்த கோபம் யோனாவுக்குள் குடிகொண்டிருக்கிறபடியினால் அவன் சாத்தானின் ஆதரவோடு தேவனை எதிர்க்கக்கூடிய கோபி ஆகிறான். எனவே கோபமும் எரிச்சலும் சாத்தானுக்கு இடம் கொடுக்கும் என்பதை குறித்து எச்சரிப்படைவோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு முதல் தொடர்ச்சியான வசனங்களில் தாவீதுக்கு விரோதமான சவுலின் கோபம் எரிச்சலை நாம் காண்கிறோம்.
சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்ற பாட்டு சவுலுக்கு கோபம் எரிச்சலை கொண்டு வந்தது. மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி வந்தது. சவுல் பிசாசுக்கு இடம் கொடுத்த இடத்திலே அவன் ஆக்கினை அடைந்தான். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையிலே வழிநடத்தும் என்பது தாவீதின் அனுபவமாக இருக்கிறது. ஆமணக்கு செடி மூலமாக தேவன் யோனாவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் யோனா அதை ஏற்றுக்கொண்டு உணர்வடையவில்லை. மரண பரியந்தம் எரிச்சலாய் இருப்பேன் என்ற மனதோடு இருக்கிறான். இது யோனா மேல் கொண்டு வரப்பட்ட தேவனுடைய தீர்ப்பாக இருக்கிறது. மூத்த குமாரன் எந்த தவறும் செய்யாதிருந்தும் அவன் தகப்பனாக வளராத இடத்தில் தம்பியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யோனா எந்த தவறும் செய்யாதபடி இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக பயபக்தி உள்ளவனாக இருந்தாலும் தேவனுடைய ஐந்து பக்கமான நற்குணத்தை அடையாத இடத்திலே நினிவேக்கு தேவன் இறங்கினது போல யோனா நினிவேக்கு இறங்க முடியவில்லை. மோசேயின் இரக்கம் நினிவே ஜனங்களுக்கு உரியதாக இருக்கிறது. பார்வோனின் கடினத்தன்மை யோனாவுக்கு உரியதாக இருக்கிறது. எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டின் படி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்திரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். இந்த திருவசனத்துக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.